Welcome to Arjun's channel.
Hi.
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கனடாவில் கிருஷ்ண ஜெயந்தி அஹ், கொண்டாடுறோம். ஆம், அதுக்கு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் இப்போ கிருஷ்ண பாதம் பூஜை ரூம் வரையும் வச்சிட்ருக்கான். எங்ககிட்ட இருக்கிற ரெண்டு டாகையும் நாம் அங்கே வந்து வெளில வந்து விட்டுட்டோம். ஏன்னா அதில் சிட்டு வந்து கிருஷ்ண பாதத்தை அப்படியே சாப்பிட்ருவா. அது காயும் வரைக்கும் அவளை வெளில விட்டுட்டோம். ஆம், பார்த்தீங்கன்னா நான் கிருஷ்ண பாதம் பூஜை ரூம் வரைக்கும் போகிற மாதிரி பண்ணியிருந்தோம். பழம்லாம் வச்சுருக்கோம். கிருஷ்ணா வந்து குழந்த தொட்டிலில் இருக்கிற மாதிரியும், அப்புறம் ஆம், ஒரு கிருஷ்ண பொம்மையும் ஒரு குழந்த பொம்மையும் வச்சுருந்தோம். பிரசாதம் கூட அப்படியே மேல் தட்டில் வச்சுக்கிட்டோம். ஏன்னா இது வந்து டாகு சாப்பிட்ருன்ட்டு. பழம்லாம் மட்டும் கிருஷ்ணர் பக்கத்தில் வச்சுருந்தோம். வந்த பசங்க வந்து ஆஹ், எல்லாருமே எங்கள் டாக் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இன்றைக்கி அவங்க ரெண்டு டாகையும் வெளில விட்டுட்டு எல்லாருமே பாதம் வந்து வெளியில் வச்சு வச்சாங்க.
Go, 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 go do it.
ஒவ்வொரு பசங்களும் ஆஹ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
Don't make a mess.
இப்போ பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வச்சிட்ருக்கான்.
You look very
எல்லாம் சின்ன சின்ன பசங்க. அர்ஜுன் பார்க்க சில பேருக்கு ஜஸ்ட் ஃபோர் இயர்ஸ் அந்த மாதிரி. அவங்களோட கையோட அளவு பார்த்தாலே சொல்லலாம், ஒருத்தங்களும் ஒரு ஒரு வயசில்.
It's not under the wall. We're out.
அர்ஜுன் தான் இந்த கோலம் போட்டான்.
Yeah.
அப்படியே ரெண்டு பாதம் வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸில் எங்கள் வீட்டில் அப்படியே போகுது. அப்புறம் கிருஷ்ணருக்கு எல்லாம் சேர்ந்து பஜன்ஸும் ஸ்லோகமும் சொன்னாங்க.
तस्य विद्यां बलि सर्वान्
சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு ஒரு ஒரு பசங்களாக போய்
तस्य
எண்ணெய் ஊட்டி விட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு இங்கேயே லஞ்சும் முடிச்சுக்கிட்டாங்க. முடிச்சுட்டு அப்புறம் டான்ஸ் பண்ணாங்க கிருஷ்ணருக்கு. அப்புறம் டான்ஸ் எல்லாம் பண்ணி கிருஷ்ணர் ஜென்மஸ்தமியை அப்படியே செலிப்ரேட் பண்ணிவிட்டு எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். Thank you for வாட்சிங்.